வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் அறுபத்தி ஆறு. வளவளவென்று அவள் உடலோடு ஒட்டி இருக்கும் அந்த உடை அவளது அங்கங்களின் அழகை மேலும் அழகாக காட்ட ஆடவனை பித்தேற செய்தது. அவளது முதுகு, கழுத்து, தோள் என்று தீரன் தன் முத்தங்களை வைத்து கொண்டே இருக்க அவனை பிடித்து தள்ளியவள், தீரா நீ என்ன பண்ற என்று கேட்க, ம் என்னென்னமோ பண்ண தோணுது என்றவனது கைகளும் கண்களும் அவளிடம் அத்துமீற பேதையவளோ செய்வதறியாது திகைத்து போனாள். சீ தீரா விடு, என்ன பண்ணிட்டு இருக்க என்று ஏதோ சொல்ல வந்த தியா அப்படியே நிறுத்தி கொள்ளவும், ம் சொல்லு என்று குறும்பாக பார்த்தான். தீரா விடு, எனக்கு இன்னமும் ஆகுது என்று சொல்லவும், இது என்னடி கொடுமையா போச்சு, இப்படி வந்து முன்னாடி நின்னுக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொன்னா எப்படி என்று தீரன் மீண்டும் அவளை இறுக்கமாக அணைத்து கொள்ள தியா சிரித்து கொண்டே, தீரா உன் மொழியே சரியில்லையே, என்ன ஒரு மார்க்கமா இருக்க என்று தியா கேட்டாள். அவளை குனிந்து பார்த்த தீரன், இல்லையே எல்லாம் சரியாதானே இருக்கு என்று சொல்ல அவனது கண்கள் செல்லும் இடத்தை பார்த்த தியா, சீ பேட் பாய் என்றவள் அவனது கண்ணை மூடவும் அவள் கையை எடுத்துவிட்ட தீரன், ஏண்டி ரசிக்க கூட விட மாட்டேங்கிற என்று ஏக்கமாக கேட்டான் தீரன். தியா சிரித்து கொண்டே, ஐயோ தீரா உனக்கு என்னமோ ஆச்சு என்று தியா சொல்லவும், ஆமா என்றவன் அவளை வலுக்கட்டாயமாக கட்டிலில் தள்ளி அவள் மேல் படர்ந்தான். ஐயையோ விட்டா இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சிடுவோம் போல இருக்கே என்று தியா சொல்லவும், ஏன் முடிச்சா என்ன என்று தீரன் கேட்க தியா தன் முகத்தை அங்கிருந்த பெட்டில் புதைத்து கொண்டாள். ஏ பூனைக்குட்டி, நீ இப்போ வெக்கப்படுறியா என்ன என்று தீரன் கேட்கவும் தியா இல்லை என்று தலையாட்டினாள். அப்ப திரும்பு என்று தீரன் சொல்லவும் தியா திரும்பாமல் அப்படியே இருக்க அவளை வலுக்கட்டாயமாக திருப்பி அவள் முகத்தை பார்த்தான் தீரன். தியாவின் முகம் வெட்கத்தில் சிவந்திருந்தது. அவளை தீரன் ஆச்சரியத்தில் விழியகல பார்த்தவன், ஏ பூனைக்குட்டி நீ நிஜமாவே வெக்கப்படுறியா என்ன என்று கேட்க அவளோ, நானா சேச்சே வெக்கலாம் படலையே என்று ஒன்றும் தெரியாதது போல் தன் வெட்கத்தை மறைக்க முயன்றாள். ஏய் எனக்கு தெரியாதா உன்ன, ஃபர்ஸ்ட் டைம் என் பூனைக்குட்டி வெக்கப்படுறா என்று தீரன் சொல்லவும் தன் முகத்தை மூடிக்கொண்டாள் தியா. ப்ளீஸ் ப்ளீஸ் பூனைக்குட்டி, எனக்கு உன் முகத்தை பார்க்கணும் என்று அவளது கைகளை எடுத்துவிட தியா முகம் வெட்கத்தில் குங்குமமாய் சிவந்திருக்க இன்னும் அழகாக தெரிந்தாள். தீரா ப்ளீஸ் கையை விடு என்று தியா சொல்ல தீரனோ முடியாது என்று சொல்லி அவளது முகத்தை பார்த்து கொண்டே இருக்கவும் தியாவால் அதற்கு மேல் முடியாமல் அவன் நெஞ்சில் தன் முகத்தை புதைத்து கொண்டாள். அவளது காதருகே குனிந்தவன், இதுக்கே இப்படி வெக்கப்படுறியே, நாளைக்கு எல்லாம் வெக்கம் ஓவர்லோடா இருக்கும் போலையே என்று சொல்லவும் தியாவன் நெஞ்சிலேயே மெல்லமாக குத்திட, அடிக்காதிரி உள்ள இருக்க என் பூனைக்குட்டிக்கு வலிக்கும் என்றவன் அவளது காதை கடிக்க தியா வலியில் ஆ என்று கத்திவிட்டாள். ஏய் இப்ப எதுக்குடி கத்துற என்று தீரன் கேட்கவும், பின்ன கடிச்சா வலிக்காதா என்று தியா சொல்லவும், அப்போ நாளைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ல எல்லாம் என்ன பண்ண போற என்று தீரன் குறும்பாக கேட்க தீரா ப்ளீஸ் என்று சொல்லிய தியாவின் முகம் மீண்டும் சிவந்தது. தீரனோ அவள் காதில் தனது ஆசைகளை சொல்ல சொல்ல தியா தன் காதுகளை மூடிக்கொண்டு வேணாம் தீரா ப்ளீஸ் ப்ளீஸ் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவனோ தங்களது முதலிரவை பற்றியும் பள்ளியறை ரகசியங்களையும் அவளிடம் சொல்லிக்கொண்டே இருக்க அவனது பேச்சை நிறுத்த வழி தெரியாத தியா சட்டென அவனது இதழில் தன் இதழ்களை பதித்தாள். அவ்வளவுதான், தீரன் அப்படியே உறைந்து போய்விட்டான். அவனது பேச்சும் நின்று போனது. தியா அவனை விட்டு விலகி சிரிக்க ஆரம்பிக்கவும், என்ன சிரிக்கிற என்று தீரன் கேட்க, ம் உன்னை எப்படி ஆஃப் பண்றதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன் என்று தியா சொல்லவும், ம் ஆமா உன் கண்ணை பார்த்தாலே நான் ஆஃப் ஆயிடுறேன் என்றான். தீரா நீ நீ என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும் சரியா என்று கேட்க, ம் நான் தான் எப்பவும் உன்கிட்ட சரண்டர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டேன்ல என்றான் தீரன். தியா அவனை காதலுடன் பார்க்க அவளது நெற்றியில் முத்தமிட்ட தீரன், சரி நீ தூங்கு, லேட் ஆயிடுச்சு, காலையில வேற சீக்கிரம் எந்திரிக்கணும் என்று சொல்லி தீரன் எழுந்து கொள்ளவும் தியா அவன் கையை பிடித்து கொண்டாள். ப்ளீஸ் தீரா போகாத, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம் என்று தியா சொல்லவும் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்ட தீரன், லூசு, நாளையிலிருந்து நீ என் கூடவே தானே இருக்க போற, விடிய விடிய பேசு என்று சொல்லவும், அது நாளைக்கு தானே, இப்போ என் கூட பேசு ப்ளீஸ் என்று தியா கொஞ்சவும் அவள் அருகில் வந்து உட்கார்ந்தான் தீரன். அவள் நெஞ்சில் சாய்ந்து கொண்ட தியா தீரனது விரல்களை பிடித்து விளையாடிக்கொண்டே, என்ன உனக்கு எவ்வளவு பிடிக்கும் தீரா என்று கேட்க அவள் கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டவன், இதெல்லாம் என்ன கேள்வி என்று கேட்டான். சொல்லு தீரா என்று அவனது விரல் நகங்களை களைந்து கொண்டே தியா கேட்கவும், எவ்வளோனா என்று யோசித்தவன், இங்க வா என்று அவளை அழைத்து கொண்டு பால்கனிக்கு செல்ல, தீரா நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணாம எங்க கூட்டிட்டு போற என்று தியா கேட்கவும், அதுக்கு தான் வா என்ற தீரன் பால்கனியில் நின்றபடி வானத்தை கை காட்டி, அங்க பார், அங்க எவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்கு என்று தீரன் கேட்கவும், ஐயோ இதெல்லாம் எப்படி எண்ண முடியும், நிறைய இருக்கும் என்று தியா சொல்லவும், ஹா அந்த ஸ்டார்ஸ் அளவுக்கு உன்னை பிடிக்கும் என்று தீரன் சொல்லவும், தியா அழகாக புன்னகைத்தபடியே அவ்வளோ பிடிக்குமா என்று தியா கேட்கவும், ஆமா அவ்வளோ இல்லை, அதை விட இன்னும் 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 அதிகமா என்றான் தீரன். தியா அவனை இறுக்கமாக கட்டிக்கொள்ள தீரனும் அவளை அணைத்து கொண்டவன், என் உயிரை விட அதிகமா உன்னை பிடிக்குண்டி என்று தீரன் சொல்லவும், என் உயிரே நீதான் தீரா என்றாள் தியா. இருவரும் விடிய விடிய கதை பேசிக்கொண்டே இருந்தனர். இருவருக்குள்ளுமான காதலும் இந்த ஆகாயத்தை விட, இந்த பூமியை விட, கடலை விட இன்னும் இன்னும் பன்மடங்கு பெருகி கொண்டே போக தங்கள் வாழ்க்கையின் அடுத்த அடியை எடுத்து வைக்க ஆர்வமுடன் காத்து கொண்டிருந்தனர் தியாவும் தீரனும். பொழுது அழகாக புணர்ந்தது. அதிகாலையிலேயே முகூர்த்தத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற ஆரம்பித்தது. ஐயர் திருமணத்திற்கான வேலைகளை ஆரம்பிக்க தீரன் பட்டு வேஷ்டி சட்டையில் அட்டகாசமாக தயாராகி கொண்டிருந்தான். தியா சிகப்பு நிற பட்டுப்புடவையில் அதற்கேற்ற அணிகலன் அணிந்து மணக்கோலத்தில் அவ்வளவு அழகாக தயாராகி கொண்டிருந்தாள். அன்று திருமணத்திற்கு ரகு, வினய், சந்திரன் இவர்களுடன் ராஜலட்சுமி அவரது மகனான பூபதியை வீல் சேரிலும் வைத்து அழைத்து கொண்டு வந்திருந்தனர்.
அவர்கள் அனைவரையும் பார்த்த தாத்தாவிற்கு உள்ளுக்குள் சற்று நெருடலாகவே இருந்தது. அதிதிக்கோ ஒரே பதற்றமாக இருந்தது. உடனே ரகுவிடம் பேசுவதற்காக யாரும் பார்க்காத வண்ணம் தனியாக அழைத்துச் சென்றாள். ரகு, நீங்க என்னதான் பண்ண போறீங்க? கல்யாணத்துக்கு வேற டைம் ஆயிருச்சு. இப்போ பொண்ணு மாப்பிள்ளைய வேற கூப்பிட்டு வர சொல்லுவாங்க. அப்புறம் தீரனும் அவ கழுத்துல தாலி கட்டிடுவான் என்று அதிதி பதற்றமாக சொல்லவும் ரகு அசால்ட்டாக கட்டட்டும் என்றான். ரகு அப்படி சொல்லவும் அதிதிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏய், நீ என்ன சொல்ற? அப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்த போறது இல்லையா என்று கேட்க ரகு வில்லத்தனமாக சிரித்தவன், நடக்க போறத பொறுத்திருந்து பாருங்க மேடம் என்றான். அவன் சட்டையை பிடித்தவள், டேய் மரியாதையா இந்த கல்யாணத்தை நிறுத்து, உங்களை நம்பிதான் நான் வேற எதுவும் பிளான் பண்ணாம இருந்தேன் என்று அதிதி கோபமாக சொல்லவும் அவள் கையை எடுத்து விட்டவன், கூல் பேபி, உன்னை யார் எங்களை நம்ப சொன்னா? நாங்களே எங்களை நம்ப மாட்டோம் என்று ரகு அலட்சியமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல அதிதிக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் ஹோட்டலில் ஒரு ஓரமாக போய் நின்று கொண்டாள். இவனுங்க என்னதான் பிளான் பண்ணியிருக்கானுங்க, கல்யாணத்தை நிறுத்துவான்களா மாட்டாங்களா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். ஐயர் ஓமகுண்டத்தின் முன் உட்கார்ந்து மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்க திருமண நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடந்து கொண்டிருந்தன. முதலில் தீரனை அழைத்து வந்து உட்கார வைத்து அங்கு சம்பிரதாயங்கள் நடைபெற ஆரம்பித்தது. முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுச்சு, பொண்ணை கூட்டிட்டு வாங்கோ என்று ஐயர் சொல்லவும் தியாவை அழைத்து வர அவளை மணக்கோலத்தில் பார்த்த தீரனுக்கு இன்னும் தியா புதிதாக தெரிந்தாள். தீரனின் அருகில் வந்து உட்கார்ந்த தியா அவனை பார்த்து, தீரா செம்மையா இருக்கு இன்னைக்கு என்று சொல்லவும் தீரனுக்கு வெட்கம் வர அதை மறைத்தவன், ஏ பூனைக்குட்டி, தயவு செஞ்சு அமைதியாயிரு என்றான். ஐயர் அங்கு வைக்கப்பட்டிருந்த மாங்கல்யத்தை எடுத்து அங்கிருந்த ஒரு பெண் ஒருவரிடம் கொடுத்து, எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கோ என்று சொன்னார். தீரன் தியா இருவரும் மணமேடைக்கு வந்ததும் அதிதிக்கு இருந்த நம்பிக்கை மொத்தமும் போய்விட்டது. தனது தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது ஒரு பெண் மாங்கல்யத்தை எடுத்து வந்து ஆசீர்வாதம் செய்ய காண்பிக்க அதிதி அவளை பார்த்து முறைத்தவள், எடுத்துப்போ என்று அதட்டவும் அப்பெண் சென்று விட்டாள். என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் அதிதி டென்ஷனாக இருக்க இங்கோ ராஜலட்சுமி, சந்திரன், சுந்தரம், ரகு, வினய், பூபதி என்று அனைவரும் சந்தோஷமாக உட்கார்ந்திருந்தனர். பட்டு வேஷ்டியில் இருந்த தீரனை பார்த்த தியா அவனையே பார்த்து கொண்டிருக்க அவளை கவனித்த தீரன், ஏ பூனைக்குட்டி என்ன என்று தன் புருவத்தை உயர்த்தி கேட்டான். அதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி தியா அவனை பார்த்து கண்ணடிக்க தீரன் விக்கித்து போய்விட்டான். மணமேடையில் அமர்ந்த இருவரும் புரோகிதர் கொடுத்த பொருட்களை ஹோமத்தில் போட்டு மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தனர். அப்பெண் எல்லோரிடமும் ஆசிகளை பெற்று மாங்கல்யம் இருந்த தாம்பூலத்தை கொண்டு வந்து புரோகிதரிடம் கொடுத்தார். அப்பொழுது புரோகிதர், மாங்கல்யம் தந்துனா நேன மமஜீவ நகேதுனா என்று மந்திரத்தை சொல்லி மணியை பார்த்தவர், முகூர்த்த நேரம் வந்துருச்சு, கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று சொல்லி தவில் நாதஸ்வர கலைஞர்களுக்கு தெரியும் வண்ணம் கையை உயர்த்தி சைகை காட்டினார். அங்கிருந்த அனைவரும் இருக்கையை விட்டு எழுந்து பூவும் அச்சதையும் போட தயாராக நிற்க தாத்தா, இப்ராஹிம், அதிதி, சரவணன், டேவிட் லெப்ட் ஆகியோர் மணமேடையின் அருகாமைக்கு வந்து நின்றிருக்க வீடியோகிராஃபரும் போட்டோகிராஃபரும் மணமக்களை படம் எடுத்து கொண்டிருந்தனர். கெட்டி மேல முழங்க வாழ்க்கையின் முக்கிய கட்டத்தில் தான் இருக்கும் பரபரப்பில் தாலியை எடுத்த தீரன் தியாவை பார்த்து லவ் you பூனைக்குட்டி என்று சொல்லிக்கொண்டு மணப்பெண்ணான தியாவின் கழுத்தில் தாலியை கட்ட கொண்டு செல்ல இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.